ஸ்ரீ காட்டு வீர ஆஞ்சநேயர் திருக்கோவில் கிருஷ்ணகிரி அருகே அமைந்துள்ள ஒரு புகழ்பெற்ற ஹிந்து திருத்தலமாகும். இந்த கோவில் தனித்துவமான பூஜை முறைகள் மற்றும் மனதார வேண்டிய வேண்டுதல்களை நனவாக்கும் சக்தி கொண்டதாக நம்பப்படுகிறது. பக்தர்கள் இங்கு சிறப்பு தேங்காய் பையில் வேண்டுதல் செய்வதற்காக வருகை தருகிறார்கள். அவர்கள் கோவிலில் பதினொன்று முற்கள் சுற்றிய பிறகு ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் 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 ராம் என்ற மந்திரத்தை உச்சரித்து பையை கட்டுவார்கள். நம்பிக்கையின்படி முழுமையான பக்தியுடன் செய்யப்படும் வேண்டுதல்கள் மூன்று மாதங்களுக்குள் நிறைவேறும் என்று கூறப்படுகிறது. இக்கோவில் பெங்களூர் சேலம் நெடுஞ்சாலையில் எளிதாக அணுகக்கூடிய இடத்தில் உள்ளது. சிறப்பம்சங்கள் மற்றும் வழிபாட்டு முறைகள். தேங்காய் பை சமர்ப்பிப்பு. பதினொன்று முற்கள் சுற்றி கோவிலில் பையை கட்டுவது வழக்கம். வேண்டுதல் நிறைவேற்றம். நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்தால் மூன்று மாதத்திற்குள் ஆசைகள் நிறைவேறும். எளிதாக சென்று வரக்கூடிய இடம். இந்த கோவில் பெருநெடுஞ்சாலைக்கு அருகிலே அமைந்துள்ளது. முக்கிய சாலையிலிருந்து சற்றே நடந்து செல்லும் போது கோவில் எளிதாக அடையக்கூடியது. கோவிலின் அமைதி மற்றும் சுத்தம். இந்த கோவில் அமைதியான, சுத்தமான மற்றும் நன்றாக பராமரிக்கப்பட்ட இடமாகவே வர்ணிக்கப்படுகிறது. இங்கே உள்ள பாரம்பரிய அறிந்த அர்ச்சகர் சடங்குகள் மற்றும் கோவிலின் வரலாறு பற்றி பக்தர்களுக்கு சுலபமாக விளக்குகின்றனர். இயற்கை பாறை அமைப்பு. இந்த கோவிலில் இயற்கையாக உருவான நந்தி பாறை அமைந்துள்ளது. இது பகவான் சிவனின் வாகனம் என்பதால் ஒரு தெய்வீக இடமாக கருதப்படுகிறது. வேண்டுதல் நிறைவேற்றம். பக்தியுடன் இந்த கோவிலில் வழிபடும் போது செய்யப்படும் வேண்டுதல்கள் நூறு நாட்களுக்குள் அல்லது மூன்று மாதங்களில் நனவாகும் என்று பக்தர்கள் நம்புகின்றனர். தனித்துவமான வழிபாட்டு முறை. இந்த கோவில் ஒரு சிறப்பு வழிபாட்டு முறையால் பிரபலமாக உள்ளது. இதில் குங்கும பையை சமர்ப்பித்தல், மந்திர ஜெபம் செய்யுதல், அதன் பின் அந்த பையை குறிப்பிட்ட இடத்தில் கட்டுவது என்பவை அடங்கும். ஆஞ்சநேயர் காயத்ரி மந்திரம். ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமத் பிரசோதயாத். ஓம் தத் புருஷாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ மாருதி பிரசோதயாத்.